துலா ராசிக்கு தமிழ் புத்தாண்டில் பதினோராம் இடத்துல கேது இருக்கார், ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கார். பதினொன்றாம் இடத்துல கேது, பொதுவாக பதினோராம் இடத்துல லக்னத்துலேருந்து பதினோரு ராசியிலேருந்து பதினோராம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அது கெடுதலான செய்தாலும் கெ நன்மையே செய்யும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில், அதாவது குழந்தைகளை குறிக்கிற ஸ்தானத்தில் ராகு இருக்கார். அதனால் குழந்தைகள் சம்பந்தமானது எல்லாமே வெற்றி அடையும். ஆண் குழந்தைகள், அதாவது குழந்தை பேர் இருக்கிறவங்க, அதாவது டெலிவரி ஆகிற மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆண் குழந்தைகள் தான் பிறக்கும். அடுத்தது ஒன்பதாம் இடத்துல குரு, அது மிகப்பெரிய யோகம். பொதுவாக ஒம்போதில் குரு இருந்ததுன்னா அது சுபராக இருக்கிறதுனால மிகப்பெரிய யோகங்களையும் மிகப்பெரிய வெற்றிகளையும் கொடுக்கும். துலா ராசிக்கு பகை கிரகமாக இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற எந்த கிரகமும் நன்மையே செய்யும். அந்த மாதிரி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் துலா ராசிக்கு நன்மையே செய்வார். அடுத்தது ஆறாம் இடத்துல உங்களுக்கு சனி பகவான். ஆறில் சனி இருக்கிறது மிகப்பெரிய வெற்றிகளையும் யோகங்களையும் கொடுக்கும். பொதுவாக பிறப்பு ஜாதகத்தில் ஆறாம் இடத்துல சனி யாராருக்கு இருக்கோ அந்த ஜாதகம் யோக ஜாதகம். அதனால் அதுவும் வெற்றியை தரும். அது சுபர் வீட்டில் இருக்கிற சனி வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் உடம்பு முடியாமல் இருந்தவங்கதெல்லாம் எல்லாமே நார்மலுக்கு வரும். ஏன்னா ஆறாம் இடம் ருண ரோக சத்துருஸ்தானம், எதிரிகள்லாம் நண்பராக மாறுவார். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி தமிழ் புத்தாண்டு துலா ராசிக்கு வெற்றியே.